குறிப்பாக நான் முதல்வன் திட்டம் நம்முடைய தாரேஸ் அகமது சார் சொல்லும் பொழுது இது எவ்வளோ பெரிய ஒரு திட்டமான ஒரு திட்டம். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே எங்கள் பிள்ளைங்களுக்கு சொல்கிறீங்க. 1ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய பிள்ளைகளை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக எங்களை நம்பி நீங்கள் வரீங்க. பிறகு நீங்கள் இளைஞர்களாக மாறிய பிறகு நம்முடைய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவரை நம்பி போகிறீங்க. நீங்கள் நாளை உங்களுடைய ஃப்யூச்சர் எதிர்காலம் என்பது வளமானதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதையெல்லாம் இன்றைக்கு மேற்பார்வையை பார்த்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நம்பி நீங்கள் செல்கிறீர்கள். ஆக இப்படி உங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமாக நாங்கள் இருக்க வேண்டும் என்று தான் இன்றைக்கு நாங்கள் தொடர்ந்து ஒவ்வொருவரும் இன்றைக்கு நாங்கள் உழைத்து கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு இந்த நான் முதல்வன் அப்படின்னு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கும் நீங்கள் ட்ரைனிங் கொடுக்குறீங்க, ஸ்கில் டெவலப்மெண்ட்டையும் இந்த திட்டத்தின் மூலமாக நம்ம கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். இப்படி நமக்கு தேவையான அனைத்தையுமே தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டமாக இந்த நான் முதல்வன் திட்டத்தை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய தாரேஸ் அகமது சார் சொல்லும் பொழுதும் சரி, எத்தனை பேர் இதில் பயன்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த திட்டம் ஆரம்பித்து ஏறத்தாழ 28 லட்சம் பேருக்கு இதை பயிற்சி பெற்றிருக்கார்கள் என்று சொல்வதாக இருந்தாலும் சரி, அதில் 18,000 பேர் இருக்கின்ற நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள், குறிப்பாக நம்முடைய பொறியியல் சார்ந்திருக்கின்ற ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸை சார்ந்திருக்கின்ற ஆசிரியர்கள் ஒரு 20,000 பேர் பங்கு பெற்றிருக்காங்க. சரி, இப்படி எல்லா விதத்திலும் அந்த பயிற்சியை பெற்று நம்முடைய மாணவ செல்வங்களுடைய அந்த ஃபியூச்சருக்கு உழைத்துக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் நாம் பெற்றிருக்கின்றோம். எந்த மாநிலத்திலும் இல்லாத சிறப்பு நம்முடைய திராவிட மாடல் மாநிலத்திற்கு உண்டு என்று சொன்னால் நம்முடைய மாணவ செல்வங்களை நம்பியே அதை நோக்கிய பல்வேறு திட்டங்களை கொண்டு வருகின்ற முதலமைச்சர் இருக்கிறார். அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக இளைய சமுதாயத்தை வளர்த்தெடுக்க வேண்டும் என்று சொல்வதற்குரிய ஒரு அமைச்சர் நமக்கு இங்கே விளையாட்டுத்துறை அமைச்சராக நாம் பெற்றிருக்கின்றோம். ஆக இன்றைக்கு இருவரும் சேர்ந்து இந்த இளைய சமுதாயத்தின் மீது எந்த அளவுக்கு அக்கறை காட்டுகிறார்கள் என்பதற்கு இது போன்ற திட்டங்கள்லாம் ஒரு எடுத்துக்காட்டு என்பதற்காகத்தான் இதையெல்லாம் நான் சொல்கின்றேன். இன்னும் பெருமையோடு சொல்லலாம், இன்றைக்கு இந்த திறன் மேம்பாட்டு கழகம் என்பதை 2010 முத்தமிழர் கலைஞர் தான் தொடங்கி வைத்தார். அதனுடைய அடுத்த கட்ட வளர்ச்சி தான் நான் முதல்வன் திட்டம் என்பதை இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கின்றார். ஆக இந்த திட்டத்தினுடைய பயனை நீங்கள் ஒவ்வொருவரும் இன்றைக்கி அதை உணர்ந்து கொள்ள வேண்டும், அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இது போன்ற நிகழ்ச்சியெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றோம். நமது மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சருடைய அனுமதியோடு இந்த மேடையை நாளை பொதுத் தேர்வு எழுத இருக்கின்ற நம்முடைய 12ஆம் வகுப்பை சார்ந்திருக்கின்ற மாணவர்களுக்கு நாங்கள் வைக்கின்ற வேண்டுகோள் என்பது எந்த பதஷ்டமும் இல்லாமல் எந்த பயமும் இல்லாமல் தைரியமாக நமக்கு என்ன தெரியுதோ அந்த போய் தேர்வில் நீங்கள் போய் எழுதுங்க. கண் முழிச்சுக்கிட்டு தூங்காமல் கொள்ளாமல் நீங்கள் படிக்கிறது, சாப்பிடாம கொள்ளாமல் படிக்கிறது, இந்த மாதிரிலாம் இல்லாமல் டயத்தை எடுத்துக்கோங்க, டைம் மேனேஜ்மெண்ட்டோடு படிங்க, ப்ரிப்பேர் ஆகுங்க. 12th எக்ஸாமில் எல்லாரும் நல்ல விதத்தில் தேர்ச்சி பெற வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம். அப்படி தேர்ச்சி பெறும்போது உங்களுக்கான பல்வேறு திட்டங்களை தரக்கூடியதற்கு நான் முதல்வன் திட்டம் நீ காத்து கொண்டிருக்கின்றது. எங்களுடைய பள்ளி கல்வித்துறை சார்ந்தவாகவும் நாங்கள் இன்றைக்கி கல்லூரி கள பயணம்னே நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அதை ஆரம்பிக்கும் போது ஃபஸ்ட்டு ஒரு 33,000 ஸ்டூடெண்ட்ஸ் கலந்துக்கிட்டாங்க. இந்த ஆண்டு அதை நாங்கள் ஆரம்பிக்கும் போது கிட்டத்தட்ட 1 லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் கலந்துருக்கிறாங்க. வேறு ஒன்றும் இல்லை, 12ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது கல்லூரினா எப்படி இருக்கும் அப்படிங்கிற உள்ள அழைச்சி போய் ஒரு கல்லூரிங்கிறது பயப்பட தேவையில்ல, இது இன்னொரு மிகப்பெரிய பள்ளி தான். அங்கே நீங்கள் டீச்சர்னு சொல்ல போகிறீங்க, இங்கே நீங்கள் ப்ரொஃபஸர்னு சொல்ல போகிறீங்க. அங்கே இருக்கிற லேப் ஃபெசிலிட்டிஸ் எப்படி இருக்குது, இங்கே இருக்கிற லேப் ஃபெசிலிட்டிஸ் எப்படி இருக்குது, அங்கே எப்படி பாடம் நடத்துவார்கள், வகுப்புகள் எப்படி இருக்கும், இங்கே எப்படி இருக்கும் என்பதையெல்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸோட இன்ட்ராக்ட் பண்ணுற அளவுக்கு எங்களுடைய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸையும் நாங்கள் வளப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து நாங்கள் செய்ய வேண்டும் என்று எங்களுக்கெல்லாம் அந்த ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் வழங்கி கொண்டிருப்பவர் தான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களும் அவருடைய கரத்தை வலுப்படுத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் என்கிற விதத்தில் இவர்கள் இருக்கும்பொழுது நம்முடைய பிள்ளைங்க நீங்கள் எதுக்கும் நீங்கள் பயப்பட வேண்டாம், எல்லாருக்கும் எல்லாம் என்பதை கொண்டு வருவது தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு. அதையும் செய்வதற்காக நாங்களும் காத்து கொண்டிருக்கின்றோம். நீங்களும் உங்களுடைய கவனத்தை முழுவதும் படிப்பில் செலுத்துங்கள் என்று சொல்லி உங்கள் அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.